வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty third September post market போட்டு பார்த்துடலாம். போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும், SEBI வந்து ஒரு ஹாட் நியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது finance year twenty two, twenty three, twenty four இந்த மூணு ஃபினான்ஸ் இயரில் ட்ரேடர்ஸ் வந்து என்னதான் பண்ணியிருக்கிறாங்க எஃப் அண்ட் ஓல இருந்து அப்படின்ட்டு ஒரு ஹாட் நியூஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு முப்பத்தி மூணு பக்கத்துக்கு வந்து அவங்க வந்து டேட்டா கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து ஒரு பத்து சாராம்சத்தை மட்டும் நான் எடுத்து, அதாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் எடுத்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்ததாக வந்து டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, ஒரு பவுன்சிங் ஸ்டாக்கு, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, இதெல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ SEBI என்ன மாதிரியான ஒரு ஹாட் நியூஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த ரீசெண்டாக ஒரு கப்புள் ஆஃப் மந்த் முன்னாடி எஃப் அண்ட் ஓவில் வந்து நிறைய ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றியான ஒரு டீட்டெயில்டு சர்வே வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சர்வே வந்ததுக்கப்புறம் எஃப் அண்ட் ஓவில் வந்து மார்ஜின் இன்க்ரீஸ் பண்ணுறது, சம் அதாவது ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து சம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கொடுக்கலாம்னு இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கப்புள் ஆஃப் மந்த் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அதனுடைய ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. அதாவது அவங்க என்ன அனலைஸ் பண்ணாங்க லாஸ்ட் த்ரீ ஃபினான்ஸ் இயர்ல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு. ஸோ ஃபர்தராக வந்து SEBI என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இப்போ இந்த முப்பத்தி மூணு பக்கத்துக்கு அவங்க வந்து அனலைஸ் பண்ணி ஒரு டேட்டா கொடுத்துருக்குறாங்க. அது வந்து SEBI யோட வெப்சைட்ல இன்னைக்கு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுலேருந்து சம் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் எடுத்துருக்கிறேன். Twenty two, twenty three, twenty four இந்த த்ரீ ஃபினான்ஸ் இயரில் டோட்டலாக வந்து ட்ரேடர்ஸ் வந்து எவ்வளோ லாஸ் பண்ணிக்கிறாங்க எஃப் அண்ட் ஓ ட்ரேடில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கோடி வந்து லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கோடி இந்த மூணு ஃபினான்ஸ் இயரில் லாஸ் பண்ணிக்கிறாங்க. அதுவும் பர்டிகுலராக லாஸ்ட் ஃபினான்ஸ் இயர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஃபினான்ஸ் இயரில் எவ்வளோ லாஸ் பண்ணிக்கிறாங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் கோடி வந்து லாஸ் பண்ணிக்கிறாங்க ட்ரேடர்ஸு. ஓகே, இப்போ டோட்டலாக வந்து எத்தனை பர்சன்ட் வந்து லாஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூற்றி மூணு பேர் வந்து எஃப் அண்ட் ஓ ட்ரேடில் வந்து லாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொல்லுது. ஓகேங்களா? அவங்களுடைய ஆவரேஜ் லாஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா. இந்த தொண்ணூற்றி மூணு பேரும் ரெண்டு லட்ச ரூபா ஆவரேஜாக லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா மீதி ஏழு பேர் ஏழு பேர் ப்ராஃபிட் பண்ணிக்கிறாங்கல்ல, அந்த ஏழு பேர்ல ஆறு பேர் பண்ண ப்ராஃபிட்டும் அவங்க பே பண்ண டேக்ஸ், அதாவது S T T, G S T, exchange levy, stamp duty, exchange fees, இந்த ஃபீஸ் எல்லாமே வந்து அவங்க பண்ண ப்ராஃபிட்டுக்கும் இவங்க கொடுத்த டேக்ஸுக்கும் ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா நூத்துல தொண்ணூத்தி மூணு பேர் லாஸ் பண்றாங்க, மீதி இருக்கிற ஏழு பேரில் ஆறு பேர் வந்து அவங்க பண்ண ப்ராஃபிட்டுக்கும் அவங்க கட்டின டேக்ஸுக்கும் சரியாக போச்சு. மீதி இருக்கிற ஒருத்தர் தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பார்க்கும்போது இந்த அதிகமாக லாஸ் பண்ண டாப் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா three point five percent top traders வந்து லாஸ் பண்ணிக்கிறது எவ்வளோ அப்படின்னா ஆவரேஜாக இருபத்தி எட்டு லட்ச ரூபா லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த லாஸ் பண்ண ட்ரேடர்ஸ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து மொத்தமாக எவ்வளோ தான் வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐம்பதனாயிரம் கோடி டிரான்சாக்ஷன் காஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த லாஸ்ட் த்ரீ ஃபினான்ஸ் இயரில் ஐம்பதனாயிரம் கோடி வந்து டிரான்சாக்ஷன் காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இருபத்தி ஐயாயிரம் கோடி அரௌண்ட் வந்து ஜிஎஸ்டி எஸ்டிடி வந்து கொடுத்துருக்குறாங்க. பத்தாயிரத்தி இரநூறு கோடி வந்து எக்ஸ்சேஞ்ச் ஃபீ வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால தாங்க வந்து இப்போலாம் எக்ஸ்சேஞ்ச் வந்து கவர்மெண்ட் ஹாலிடே வந்தாலும் நம்ம எக் பங்குச்சந்தைங்களுக்கு வந்து லீவ் விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் லீவு, ஜிஎஸ்டி எல்லாமே வந்துட்டு இருக்குது இல்லை. அதனால வந்து இப்போ தெரியுதுங்களா எத்தனாயிரம் கோடி வந்து நாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து டோட்டலாக லாஸ் பண்ணுறவங்க எத்தனை ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க இந்த லாஸ்ட் த்ரீ ஃபினான்ஸ் இயரில். ப்ராஃபிட் பண்ணுறவங்க வந்து எவ்வளோ ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா எட்டு லட்சம் ட்ரேட் தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எட்டு லட்சம் ட்ரேட் பண்ணி அவங்க வந்து இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ட்ரேட் பண்ணி அவங்க வந்து ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் கோடி வந்து லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு லட்சத்தி ஆறாயிரம் கோடியிலேருந்து இந்த இருபத்தி ஐயாயிரம் கோடி வந்து நம்ம லெஸ் பண்ணோம் அப்படின்னா நெட்டாக வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கோடி வந்து நெட் லாஸ் பண்ணிக்கிறாங்க ட்ரேடர்ஸு. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதிகமாக எந்த ஸ்டேட்லேருந்து லாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டுக்கு வரலாம். இப்போ டோட்டலாக இந்தியாவில் இருக்கிற ட்ரேடர்ஸில் வந்து more than fifty percent traders எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் இந்த நாலு ஸ்டேட்டில் தான் more than fifty percent traders இருக்கிறாங்க. ஓகே, இந்த நாலு ஸ்டேட்டில் தான் வந்து more than fifty percent traders இருக்கிறாங்க. ஆனால் அதிகமாக லாஸ் பண்ணுறது எந்த ஸ்டேட் தெரியுங்களா? தெலுங்கானால. தெலுங்கானால வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல எந்த ஸ்டேட் இருக்குது அப்படின்னா ஆந்திர பிரதேஷ். ஆந்திர பிரதேசில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேர்டு ஸ்டேட்டாக வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கர்நாடகா வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்குது, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நல்லா பாருங்க, more than fifty percent traders எங்க இருக்கிறாங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, குஜராத், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான். ஆனால் அந்த நாலு ஸ்டேட்ல இருந்து யாருமே வந்து அதிகமாக லாஸ் பண்ண கிடையாது. அதாவது கம்மியாக ட்ரேடர்ஸ் இருக்கிறாங்க, ஆனால் இங்கே தான் வந்து அதிகமாக லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க சவுத் இந்தியாவில். சவுத் இந்தியாவில் இருக்கிற தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, கர்நாடகா இந்த நாலு ஸ்டேட்ல இருந்து தான் வந்து அதிகமாக லாஸ் பண்ணுறாங்க. இப்போ மகாராஷ்டிராவில் வந்து எத்தனை பர்சன்ட் ட்ரேடர்ஸ் இருக்கிறாங்க தெரியுங்களா? டோட்டலாக eighteen point eight percent traders இருக்கிறாங்க. அதாவது நூற்றுக்கு பத்தொம்போது பேர் வந்து மகாராஷ்டிராவில் தான் வந்து ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்க டோட்டலாக வந்து எவ்வளோ பேருக்கு லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க? எழுபத்தி நாலாயிரம் பேர் தான் லாஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ மகாராஷ்டிரா பீப்புள்ஸ், உத்தரப்பிரதேஷ், குஜராத் இவங்க எல்லாமே வந்து ஜென்யூனாக ஒரு பக்காவாக ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் இதுலேருந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. நம்மள மாதிரி வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் ஆப்ஷன் வாங்கு, ஒரு புட் ஆப்ஷன் வாங்கு அப்படின்னு பண்ணுறதில்ல. எதுக்காக கால் ஆப்ஷன் வாங்குறோம், எதுக்காக புட் ஆப்ஷன் வாங்குறோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் தெரிஞ்சு பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அது வந்து முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். இல்லை அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு வந்து நல்லாவே தெரியுது. ஓகேங்களா? பத்தொம்போது பேர், அதாவது நூற்றுக்கு பத்தொம்போது பேர் ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிற மகாராஷ்டிராவில் வந்து லாஸ் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை கம்மி. ஆனால் குறைவான ட்ரேடர்ஸ் இருக்கிற நம்ம தமிழ்நாட்டில் லாஸ் பண்ணுறது அதிகமாக இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து SEBI லேருந்து கொடுத்துருக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டு பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து யூஎஸ் Market ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் வந்து ஏசியன் மார்க்கெட்டும் வந்து ஹையில் தான் இருந்துச்சு. ஜாப்பனீஸ் நிக்கி, ஹேங்சங், ஷாங்காய் எல்லாமே வந்து ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஹைலேயே தான் ஓப்பன் ஆகிட்டு, பட் வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. அதாவது எப்பப்பெல்லாம் மா Market வந்து சைலண்டாக இருக்குதா அதுக்கு அடுத்து ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட்டுக்கு வரும். இப்போ வந்து நம்ம வந்து எஃப் அண்ட் எக்ஸ்பிரி வீக்கில் இருக்கிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex three hundred eighty four points வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty one thirty seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எவ்ரிடே வந்து ஆல் டைம் ஹை தான் வந்து ஹிட் பண்ணிட்டு இருக்குது. அது ஒன்றும் ஒரு பியூட்டி கிடையாது. இன்னைக்கு வந்து டோட்டலாக வந்து பதிமூணு செக்டார்ஸில் பன்னெண்டு செக்டார்ஸ் வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? பட் வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு கொஞ்சம் வார்னிங் கொடுத்துருக்குது. அதாவது எயிட் பர்சன்ட் அரௌண்டு ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, ஃபோர்டீனில் வந்து செட்டில் இருக்குது. ஏன்னா எஃப் அண்ட் எக்ஸ்பைரி வீக்குங்கிறனால வாலட்டிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஓகே, போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு தௌசண்ட் டுவெண்ட்டி டூ க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே பையிங் தான் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. லைக் Nasdaq இண்டெக்ஸும் வந்து ஹையில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓவரால் நம்ம Market வந்து ஆஸ் ஆஃப் now நல்லா தான் இருக்குது. பட் வயலண்ட் மூவ்மெண்ட் வரும். சடனாக வந்து hundred and two hundred points, more than two hundred points கூட இமீடியட் ஜம்ப் வரும், இமீடியட் ட்ராப்பும் வரும்.
சப்ளை அண்ட் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி. பட் இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ், ஒரு மேஜிக் ஃபிகர் அப்படின்னு பார்க்கும்போது twenty six thousand. Twenty six தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து இன்னும் ஒரு ஷார்ட் கவரிங் வரலாம். ஏன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே அன்னைக்கு நான் ஸ்டாப் ரேலி. இப்போ அதனுடைய ரேலி வந்து கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணோம். ஏன்னா Market வந்து சைலண்டாக க்ளோஸ் ஆயிருக்கனால வயலண்ட் மூவ்மெண்ட் வரும். எனி டைம் ஒரு ஹியூஜ் ஷார்ட் கவரிங் வந்துச்சு அப்படின்னா at the same time huge unwinding வரும். அதனால ரெண்டுக்குமே வந்து தயாராக இருக்கணும் Market டை பொறுத்த வரையும். பட் ரெசிஸ்டன்ஸுங்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பேங்க் Nifty பார்க்கும்போது நான் லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன், ப்ரைவேட் பேங்கோடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சு. Bank Nifty all time high hit பண்ணிட்டு ஒரு நான் ஸ்டாப் ரேலி. இன்றைக்கி தான் வந்து பிஎஸ்யூ பேங்க், அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரு சின்னதாக சைன் பண்ணியிருக்குது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னமும் வந்து சைனிங் கொடுத்துச்சு அப்படின்னா, அதாவது ப்ரைவேட் பேங்க்லாம் வந்து ரெஸ்ட் எடுக்கும். பிஎஸ்சி பேங்க்லாம் ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து Market பேங்க் Nifty ஹையில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து பிஎஸ்யூ பேங்க் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ சார்ட் பார்த்துடலாம். ஒரு டெக்னிக்கல் பிரேக் அவுட்டு, ஒரு பவுன்சிங் ஸ்டாக் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு பவுன்சிங் ஸ்டாக்கு. இந்த பவுன்சிங் ஸ்டாக் என்ன அப்படின்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா. இன்றைக்கி வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லேயே நான் போட்டிருந்தேன், State Bank of India seven hundred eighty five to seven hundred ninety focus பண்ணிக்காங்கன்னு போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து எயிட் ஹண்ட்ரட் அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு வால்யூம் நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் லோவர் லெவல் இப்போ ரீசன் ரீசெண்டாக வந்த லோ வந்து seven hundred sixty five rupees. So இங்கேருந்து வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. அப்படிங்கும்போது செவன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்ங்கிறது வந்து ஒரு ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இது வந்து ஹோல்டு பண்ணலாம். இது வந்து எக்ஸ்பெக்டட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக ஒரு ஒரு மூவ்மெண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, eight hundred seventy rupees. So seven hundred sixty ஃபைவ்ங்கிறது இதனுடைய strict stop loss closing basis. ஃபர்தராக போகும்போது எயிட் ஹண்ட்ரட் தேர்ட்டி ருபீஸ் வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு என்ன அப்படின்னா மதர்சன் சுமி, அதாவது சம்வர்த்தனா மதர்சன் சுமி இன்டர்நேஷ்னல் லிமிடெடு. இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் ஆயிருக்குது. Like two hundred and eight rupees, two hundred எயிட்டிலேருந்து two hundred nine ருபீஸுங்கிறது ஒரு strong break out zone. Two hundred ten rupees வந்துருக்குது. இப்போ ஃபர்தராக வந்து டூ ஹண்ட்ரட் டென் ருபீஸுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபர்தராக வந்து ஒரு ரேலி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதனுடைய ஸ்டாப் லாஸாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுற வேண்டியது என்னென்னா one hundred eighty two rupees. So one hundred eighty two ருபீஸை வந்து ஸ்டாப் லாஸாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா இதனுடைய target two hundred thirty two hundred fifty வரையும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. பட் நியர்பை ஸ்ட்ரைக்கில் எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இது வந்து லைவ் மார்க்கெட்டில் கண்டிப்பாக வந்து சேஞ்சஸ் இருக்கும். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்காங்க. பேங்க் Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது? Like fifty four thousand call and புட்டில் வந்து ஈக்குவலாக இருக்குது. பட் ஓவராலாக வந்து புட்டில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஃபின் Nifty நியர்பை ஸ்ட்ரைக்குன்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் காலில் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. எப்படி அது, அதாவது Nifty க்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்டும் ஃபின் Nifty க்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது ஒரு magic figure. So twenty five தௌசண்ட்க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டுச்சுன்னா ஃபர்தராக வந்து ஒரு மூவ்மெண்ட் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபர்தர் அப்டேட்ஸ் இதில் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில். Nifty யோட டே டே கேண்டில் வந்து அதாவது நான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டுக்கு நான் போட்டிருந்த லைன்ஸை தான் நான் இப்போ இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறேன். டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது தான் ரெசிஸ்டன்ஸு. இன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகிருக்குது twenty five thousand nine hundred thirty நைனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸ், அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டுச்சுன்னா ஃபர்தர் ரேலி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது last Friday closing twenty five thousand eight hundred, அதுதான் வந்து support. Last Friday closing twenty five thousand eight hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand six hundred and fifty, then twenty five thousand six hundred வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது fifty four thousand three hundred வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது like fifty three thousand eight hundred, fifty three thousand eight hundred கீழே இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.